நீதிமானாய் நாம் இருக்கிறோம் என்பதை எப்படி நன்றாய் நாம் விளங்கிக் கொள்வது, அதை குறித்த வெளிப்பாட்டை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது, அதை குறித்த காரியங்கள் என்ன என்பதை குறித்து சில காரியங்களை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். நீதிமானாய் இருக்கிறோம் என்பதை குறித்து அறிந்து கொள்வதற்கு முதலாவது காரியம் என்னவென்று சொன்னால், நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தினாலே நான் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஆதலால் மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் இல்லாமல் விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம். எந்த மனுஷனும் தன்னுடைய சொந்த கிரியினாலும் நீதிமானாக்கப்பட முடியாது. நியாயப்பிரமாணம் கடவுளால் கொடுக்கப்பட்டது, 10 கற்பனை. அதை செஞ்சு கூட ஒரு மனுஷன் நீதிமானாக முடியாது. ஏன்னா அதை ஒருத்தன் செய்யவே முடியாது. கிறிஸ்து அவனுக்குள் இல்லை என்றால் அவன் அதை நிறைவேற்றவே முடியாது. ஆகவே அதை கொண்டு ஒரு மனுஷன் நீதிமானாக முடியாது. ஒரு மனுஷன் நீதிமானாக வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம் அவருடைய இரத்தத்தினாலே மட்டும்தான் நீதிமானாக்கப்பட முடியும் என்று வேதவசனம் திட்டவட்டமாய் நமக்கு போதிக்கிறது. இந்த நீதிமான் ஆகிறதுக்கு நீங்க ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. எப்படி பிறக்கிறதுக்கு நான் ஒன்றும் செய்யலையோ, பிறக்கிறதுக்கு நான் ஏதாவது முயற்சி எடுத்தேனா? நான் ஒன்றும் முயற்சியே எடுக்கல. நான் எந்த முயற்சி எடுக்காமல் நான் பிறந்து விட்டேன். அதுபோலதான் நான் எந்த முயற்சியும் எடுக்காமல் நீதிமானாக்கப்படுகிறேன் என்று வேத வசனம் போதிக்கிறது. 4ஆம் அதிகாரம் பாருங்க, ரோமர் 4. அப்படியானால் நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாம் மாம்சத்தின்படி என்னத்தை கண்டடைந்தான் என்று சொல்லுவோம். ஆபிரகாம் கிரியைகளினாலே நீதிமானாக்கப்பட்டானாகில் மேன்மை பாராட்ட அவனுக்கு ஏது உண்டு? ஆகிலும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட ஏதுவில்லை. வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் அதாவது போஸ்ட் பண்றதுக்கு, பெருமை பாராட்டுறதுக்கு ஒன்றும் கிடையாதுன்றார். ஏன்னா அவன் ஒன்றும் செய்யல, கடவுள் தான் செஞ்சிருக்கிறார், நீதிமான் ஆக்குகிறார். வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தார், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது. கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்று எண்ணப்படாமல் கடன் என்று எண்ணப்படும். ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாய் இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக. என்ன அருமையா சொல்லியிருக்கு பாருங்க. ஒருத்தன் வேலை செஞ்சான்னா அவனுக்கு கூலி கொடுக்கிறோம், அதை கிருபை என்று எண்ணப்பட முடியாது. அதை ஃபேவர் என்றோ அதை கிஃப்ட்னோ சொல்றது இல்லை. ஒருத்தன் வேலை செஞ்சால் அந்த வேலைக்குரிய சம்பளத்தை நம்ம கொடுக்குறோம், அவ்வளோதான். அதை வந்து நீ போனா போன வச்சுக்கோன்னு கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது. நம்ம அவன் செஞ்சு வேலையை செஞ்சு வாங்கிட்டு போகிறான் சம்பளத்தை, இல்லையா? அப்போ நீதி பாருங்க, நீதி வந்து நீங்கள் ஏதோ கிரியை செய்தனால உங்களுக்கு கொடுக்கப்பட்டதில்லை. அப்படி கொடுக்கப்பட்டால் கிருபை என்ற வார்த்தைக்கு வேதத்தில் இடமே இருக்காது. கிருபை என்கிற வார்த்தை ஒரு பெரிய இடத்தை வகிக்கிறது தேவனுடைய எக்கானமியில, தேவனுடைய சிஸ்டம்ல. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். எபேசியர் 2:8 சொல்லுவது எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு. கிருபை கொடுக்குது, விசுவாசம் எடுத்துக்குது, அப்படிதான் ரட்சிக்கப்பட்டோம். அதுதான் அதனுடைய அர்த்தம். அப்ப நீங்க ஏதோ கிரியை செய்து, நீங்கள் ஏதோ நன்மை செய்து, நீங்கள் ஏதோ புண்ணியம் தேடி, நீங்கள் பல நல்ல காரியங்களை செய்து அதன் மூலமாக நீங்கள் தேவனுடைய பார்வையிலே திராணி உள்ளவர்களாக அவருக்கு முன்பாக நிற்கக்கூடிய திராணியை நீங்கள் பெற்றிருப்பீர்களானால் கிருபை என்கிற வார்த்தைக்கு இடமே இருக்காது. இது கூலின்னு ஆயிடும். நீங்க செய்த புண்ணியத்துக்கு, நீங்க தேடின புண்ணியத்துக்கு கிடைத்த லாபம் அல்லது கிடைத்த வருமானம் என்றாகிவிடும் நீதி. அப்ப நீங்க பெருமை பாராட்டலாம், பார் நான் 40 நாள் உபவாசம் இருந்தாதான் 41வது நாள் கர்த்தர் என்னை நீதிமான் என்று சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் ஜெபம் பண்ணனாக்கும் அப்புறம் கர்த்தர் 11வது மணி நேரத்தில் எனக்கு காட்சி அளித்து நீ நீதிமான் என்று சொன்னான்னு சொல்லலாம். ஒன்றுத்துக்கு இடமே கிடையாது. இப்போ அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. மேன்மை பாராட்டுதல் எங்கே? மேன்மை பாராட்டுறதுக்கு இடம் இல்லை, அது நீக்கப்பட்டு விட்டது. ஏனென்றால் இது தேவனுடைய கிரியை, இது உங்களுடைய கிரியைக்கு கூலியாய் கொடுக்கப்பட்டதல்ல, தேவனுடைய கிரியை. ஆகவே இது கிருபையினாலே வெகுமதியாய் இலவசமாய் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பாருங்க என்ன அருமையா சொல்லியிருக்கு பாருங்க. அதாவது 5ஆம் வசனம், ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில், யாரை நீதிமானாக்குகிற இடத்தில்? நல்லா தான் சொல்லுங்களேன், அதை பாவியை நீதிமான ஆக்குகிறவரிடத்தில், பாவியை நீதிமான் ஆக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாய் இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். யாரை நீதிமானாக்குறாரு? பாவியை நீதிமானாக்குறார். கொஞ்சம் நல்லா இருந்தா நீதிமானாக்குறேன்னு சொல்லலை, கொஞ்சம் நீ அதை இதையும் விட்டுட்டு வந்தா நீதிமானாக்குறேன்னு சொல்லலை. எப்போ யாரை நீதிமானாக்குறாரு? பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில், பாவியை நீதிமானாக்குகிற இடத்தில். அப்போ பாருங்க, நீங்க என்னவா இருக்கிறீங்கன்றதை பற்றி இல்லை, அவர் என்ன செய்கிறார் என்பதுக்கு தான் இங்கே முக்கியத்துவம் கொடுக்கிறது. பாவியை நீதிமானாக்குகிறார், அவர் பேரில் விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு அது நீதியாக எண்ணப்படுகிறது. 6ஆம் வசனம், அந்தபடி கிரியைகள் இல்லாமல் தேவனாலே நீதிமான் எண்ணப்படுகிற மனுஷனுடைய பாக்கியத்தை காண்பிக்கும் பொருட்டு, அதாவது இப்படி இந்த விதத்தில் நீதிமானாக்கப்பட்டவனுடைய பாக்கியத்தை, அவனுடைய ஆசீர்வாதத்தை காண்பிக்கும் பொருட்டு, எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லி இருக்கிறான். பழைய ஏற்பாட்டு காலத்திலே இதுதான் சிஸ்டம்ங்க. சிலருக்கு தான் அது புரிஞ்சுது, நிறைய பேர் அதை தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. யூதர்கள் பாருங்க, போட்டுக்கிட்டு அந்த 10 கற்பனை போட்டு எப்படியாவது அதை செய்யணும்னு போட்டு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் சிலருக்கு புரிஞ்சிச்சு, தாவீது மாதிரி ஆள்கிட்ட புரிஞ்சிருச்சு. என்ன புரிஞ்சிருச்சு அவனுக்கு? எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, கர்த்தர் எவனை நீதிமானாக்குகிறாரோ அப்படின்னு அர்த்தம் அதுக்கு, அவன் பாக்கியவான். ஆம்பிளிஃபைட் வெர்ஷன்ல இந்த பாக்கியவான்ற வார்த்தை எப்படி மொழிபெயர்க்கிறது? He is to be envied. அவனை பார்த்தா மற்றவர்களுக்கு பொறாமை ஏற்படக்கூடிய அளவுக்கு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருக்கிறான். எவனுடைய பாவங்களை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, உங்களுடைய பாவங்களை என்னுடைய பாவங்களை கர்த்தர் எண்ணாதிருப்பார் என்றால், அதை நீக்கி போட்டிருப்பார் என்றால், உங்களையும் என்னையும் அவர் நீதிமான் என்று அவர் அறிவித்திருப்பார் என்றால், பாவி நீதிமானாக்குகிற தேவன் அப்படி செய்திருப்பார் என்றால், அதை நாம் விசுவாசித்து அதில் நாம் நிற்போம் என்றால், உங்களைப் போல ஆசீர்வாதம் உள்ளவர்கள் இந்த பூமியில கிடையாது. உங்களை பார்த்து முழு உலகமே பொறாமைப்படுகிறது.
தாவீதுக்கு விளங்கிடுச்சு அது. தாவீது சொல்றான், அப்பாப்பா நான் வந்து 10 கற்பனையின்படிலாம் வரல, எனக்கு ஒன்று புரிஞ்சிருச்சு, எவனுடைய பாவங்களை தேவன் எண்ணாது இருக்கிறாரோ, கடவுளுடைய கிருபை தான் இது. இந்த நியாயப்பிரமாணத்தை செய்து நான் நீதிமானாக ஆக முடியாது. நான் புரிஞ்சிருச்சு பாருங்க. இந்த பாக்கியம் விருத்த சேதனம் உள்ளவனுக்கு மாத்திரம் வருமோ, விருத்த சேதனம் இல்லாதவனுக்கும் வருமோ? சுருக்கமாக சொல்ல போனால் இது யூதருக்கு மட்டும்தானா? ஏன்னா விருத்த சேதம் அவருடைய சரீரத்திலே அவர்கள் வைத்த ஒரு அடையாளம், அது யூதர்களுடைய முறைமை. அவர்களுக்கு மட்டும்தானா இது? எல்லாருக்குமா? எல்லாருக்கும் வரும். ஆபிரகாமுக்கு விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறோமே, அது எப்பொழுது அவனுக்கு அப்படி எண்ணப்பட்டது? அவன் விருத்த சேதனம் உள்ளவனாய் இருந்த போதோ, விருத்த சேதனம் இல்லாத இருந்த போதோ? விருத்த சேதனம் உள்ளவனாய் இருந்த போதல்ல, விருத்த சேதனம் இல்லாதவனாய் இருந்த போதே. இப்படியே சொல்லிட்டே போறாரு. பாருங்க என்ன அருமையா சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. அப்ப கர்த்தர் வந்து ஆபிரகாமை நீதிமான் என்று அறிவித்து விட்டார். கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஆபிரகாமை எதுக்கு கர்த்தர் அவனை தேர்ந்தெடுக்கிறார், அவனை நீதிமான் அறிவிக்கிறார்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆபிரகாம் எங்கேயோ தூர ஒரு தேசத்தில், இருள் அடைந்த ஒரு தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு ஒன்றும் கடவுளை பற்றி ஒன்றும் தெரியாது, உண்மையான தேவன் யாருன்னு தெரியாது. இவன் ஒன்றும் ஒரு பெரிய ஆவிக்குரிய குடும்பத்தில் பிறக்கல, பெரிய ஒரு ஆவிக்குரிய ஒரு இதில் வந்துடல. அவனுடைய மூதாதையரெல்லாம் சொல்லுகிறார்கள், வணங்குகிறதற்கு விக்கிரகங்களை செய்து அவைகளை விற்று கொண்டிருந்தவர்கள் என்று. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்து இவனும் அதை தான் செஞ்சிட்டு இருப்பான் போல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆளாக அவன் வாழ்ந்து வந்தான். அதுதான் அவனுக்கு தெரியும். அது அந்த முறைமையின்படி அவன் வாழ்ந்து வருகிறான். அவனிடத்துல போய் கர்த்தர் சொல்றார், வா, உன் தேசத்தை விட்டு, உன்னுடைய தாய் தகப்பனை விட்டு, எல்லாரையும் விட்டு நீ வெளியே வா, உன்னை இன்னொரு தேசத்துக்கு கொண்டு போறேன், உன்னை பெரிய ஜாதி ஆக்க போறேன் சொல்றாரு. உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், உன் மூலமாக இந்த பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் சொல்றார். நான் கேட்கிறேன், ஆபிரகாம்ல ஏதாவது ஸ்பெஷலா இருந்ததா? உலகத்தை தேவன் அங்கிருந்து ஆராய்ஞ்சு பார்த்து, ஆஹா ஒரு மனுஷன் இருக்கிறான், ரொம்ப நல்ல மனுஷன், பிரமாதமான ஆள், ஆபிரகாம் அவன் பேரு, அவனுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குது, அவனை போய் நான் தேர்ந்தெடுத்து அவன் ரொம்ப நல்லவனாக இருக்கிறபடினாலே அவன் மேல ஆசீர்வாதத்தை நான் கூற போறேன்னு சொன்னாரா? கிடையாது. அப்படி அல்ல. பின்ன எதுக்கு ஆபிரகாமுக்கு எதிர் வீட்டில் இன்னொருத்தர் இருக்கான், அவனை தேர்ந்தெடுத்திருக்கலாமே தேவன். ஆபிரகாம் பக்கத்து வீட்டில் இன்னொருத்தர் இருக்கான், அவனை தேர்ந்தெடுத்திருக்கலாம். எதுக்கு ஆபிரகாமிடத்தில் வந்தார்? ஆபிரகாமிடத்தில் எதையாவது ஒன்றை தேவன் நன்மையாக கண்டார் என்று எங்கேயும் வேதத்தில் சொல்லப்படவே இல்லை. இவன்கிட்ட ஏதோ ஒரு ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் இருந்ததுனால அவன்கிட்ட வந்து அவனை தேர்ந்தெடுத்தார்னு எங்கேயும் சொல்லப்படவே இல்லை. அப்ப ஏன் தேர்ந்தெடுத்தார்? நான் சொல்லுகிறேன், it is because of his unconditional love. அவருடைய நிபந்தனையற்ற அன்பின் நிமித்தமாக ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து அவனையும் அவனுடைய சந்ததியும் ஆசீர்வதித்து அவனை மேன்மைப்படுத்தி அதன் மூலமாக உலகம் முழுவதற்கும் தன்னை அவர் வெளிப்படுத்திக் கொள்ளும்படியாக அந்த மனுஷனை, அவன் யாரா இருந்தா என்ன, அவனை தேர்ந்தெடுத்து அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தா என்ன, அவனுடைய பாவத்தை எண்ணாமல் அவனை நீதிமான் என்று அறிவிக்கிறார். அவனிடத்தில் ஒண்ணும் இல்லை, எல்லாம் தேவனுடைய சித்தம், தேவனுடைய செயல்.
ஹலோ, இதெல்லாம் ஒரு வெளிப்பாடாக உள்ள வரணும். அவன்கிட்ட ஏதோ பார்த்ததுனால, அவனுடைய இருதயத்தில் ஏதோ நல்லது இருந்ததுனால கர்த்தர் அவன்கிட்ட வந்தார் அப்படின்றது தப்பு கிடையாது. எங்கேயுமே சொல்லப்படல அப்படி. ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த மனுஷன் எடுப்போம், எவ்வளோ இருள்லேருந்து எடுக்கிறோமோ அவ்வளோ பெட்டர், எவ்வளோ தூரத்துலேருந்து எடுக்கிறோமோ அவ்வளோ பெட்டர், எவ்வளோ கடவுளை பற்றி ஒரு அறிவில்லாமல் இருக்கிறவன் எடுக்கிறோமோ அவ்வளோ பெட்டர். எத்தனை பேர் அப்படி எடுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஏன்னா அவன் மூலமாக இன்னும் அதிகமாக தேவன் தம்முடைய மேன்மை வெளிப்படுத்தி காட்ட முடியும். ரொம்ப சாதாரணமாக இருக்கிறவன் எடுத்தா அவனை மேன்மைப்படுத்தினா அதன் மூலமாக கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படும். நீங்கள் நினைக்கலாம், ஐயா எங்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் ஒன்றுமே கிடையாது, இந்த உலகத்தில் என்னை யாருமே மதிக்கிறது இல்லை, எனக்கிட்ட ஒன்றுமே கிடையாது, நான் பரம ஏழை, நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார், உங்களை நீதிமான் என்று அவர் அறிவித்திருக்கிறார். அது அவருடைய சித்தம். அவர் எப்படி நினைக்கிறாருன்னா, நீங்கள் மட்டும் அதை விசுவாசித்தா இந்த உலகத்துக்கு கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை காட்டுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ கீழே இருக்கிறீங்களோ அவ்வளோ வசதி அவ்வளோ அவருக்கு. ஏன்னா அவ்வளோ மேலே தூக்கலாம் உங்களை, அவ்வளவு உங்களை மேன்மைப்படுத்தலாம், அவ்வளவு உங்களை ஆசீர்வதிக்கலாம், அவ்வளவு தம்முடைய மகிமையை உங்கள் மூலமாக வெளிப்படுத்தலாம். ஐயோ நான் வியாதியில் இருக்கிறேங்க, நான் கஷ்டத்தில் இருக்கிறேங்க, நான் கடனில் இருக்கிறேங்க, நான் இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறேங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனையிலும் அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களை புது மனுஷன் ஆக்கி எல்லாம் பண்ணும்போது தான் அந்த உலகத்துக்கு கடவுள் எப்படிப்பட்டவர் என்பது விளங்கும். அதுக்காக நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்டவர்களை தான் தேவன் தெரிந்தெடுக்கிறார். அவர்கிட்ட ஏதோ இன்னும் இருக்கிறதுனால அல்ல, கர்த்தர் அவர்களை அன்பு கூறுகிறதுனாலே அவருடைய அளவற்ற அன்பு நிமித்தமாக தெரிந்தெடுக்கிறார். அவர் என்ன பண்றாரு? சும்மா அவர் பார்க்கிறார், என்ன யாராவது ஒரு மனுஷன் கிடைப்பானா, அவனிடத்துல என் அன்பை காட்ட முடியுமா, அவன் என்னை விசுவாசிப்பானா, அவன் விசுவாசித்தா போதும், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவன் சொந்தமாக்கி கொள்ளலாம். அவன் விசுவாசிக்கவில்லை என்று சொன்னால் அவனை ஆசீர்வதிக்க முடியாது. கடவுள் ஆசீர்வதிக்க விரும்புகிறார், ஆனால் அந்த மனுஷன் விசுவாசிக்க வேண்டும். அவன் விசுவாசிக்காவிட்டால் கடவுள் எவ்வளவுதான் அவன் ஆசீர்வதிக்க விரும்பினாலும் அவன் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. ஆபிரகாம் பண்ண ஒரே ஒரு காரியம் என்ன? கடவுள் அவனை கூப்பிட்ட உடனே வந்தான், போன்னு சொன்னா போனான், சொன்னதை விசுவாசிக்கிறான். அதே தான் நமக்கும் பாருங்க, கடவுள் ஏராளமான காரியங்களை நமக்காக கல்வாரி சிலுவையில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்கள் அதை விசுவாசிக்கவில்லை என்று சொன்னால் அவைகளை நீங்கள் பெற்று அனுபவிக்க முடியாது. விசுவாசித்தால் அவைகள் அனைத்தையும் நீங்கள் பெற்று அனுபவிக்கலாம். அவ்வளவுதான். அப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு? ஒரு மனுஷனை நான் அன்பு கூறுறேன், அவன் இடத்துல போறேன், அவனுக்கு இதை கொடுக்குறேன், அவன் அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏன் கொடுக்குறான்னா அவனுக்கிட்ட ஏதோ இருக்குது, அவன் நல்லவன், அவனால் கொடுக்கறது இல்லை. கொடுக்குறாரு கர்த்தர். எதுக்கு கொடுக்குறாரு? அவர் அன்புள்ளவர், அதனால கொடுக்குறாரு. ஆனால் என்கிட்ட ஏதாவது பார்த்தாரு, என்கிட்ட ஒன்றும் பார்க்கல. என்கிட்ட என்ன இருக்குது? பாவம் தான் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. என்கிட்ட ஒன்றுத்தையும் பார்க்கல. என்னிடத்துல என்ன இருந்தது? இருள் தான் இருந்தது. அவர் என்னிடத்துல ஒன்றும் விசேஷமாக காணல, இருந்தாலும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. எதுக்கு கொடுக்குறாரு? அவருடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக. அவரை நான் நம்புவேனா? அவரை நம்பினால் என் மூலமாக அவருடைய மகிமை அவர் வெளிப்படுத்த முடியும். அவரை விசுவாசித்தால் என் மூலமாக அவர் மகிமைப்பட முடியும். அதனால என்கிட்ட வர்றாரு, எனக்கு கொடுக்கிறாரு. எந்த காரணமும் இல்லாமல் எனக்கு கொடுக்கிறார். அவர் என்னை அன்பு கூறுகிறதுனாலே அவர் கொடுக்கிறார். அதன் மூலமாக அவருடைய அன்பை அவர் வெளிப்படுத்த விரும்புகிறார். இருக்கீங்களா? சரி, ரோமர் 5ஆம் அதிகாரத்துக்கு போவோம். எல்லாம் ரோமர்லேயே இருக்கிறோம். ரோமர் 5:17 பாருங்க, ஒரு அற்புதமான வசனம். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, அதாவது பாவத்தின் மூலமாக மரணம் வந்துருச்சு, மரணம் வந்து எல்லாரையும் ஆண்டு கொண்டிருக்கிறது என்று 12ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு இல்லையா? எப்படி இதெல்லாம் ஆரம்பிச்சதுன்னு சொல்லுது. மனுஷனை கடவுள் வந்து மரணத்துக்காக உண்டாக்கவில்லை, பாவத்தில் உண்டாக்கவில்லை. பாவம் வந்தது மனுஷனுக்குள்ள, அது மூலமாக மரணம் வந்துருச்சு. இன்றைக்கி எல்லாரையும் ஆண்டு கொண்டிருக்குதான். ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. நீதியாகிய ஈவு, இதை முதல்ல கவனிப்போம். இப்போ the gift of righteousness என்று ஆங்கிலத்தில் வருகிறது. நீதியாகிய ஈவு, எல்லாரும் சொல்லுவோம் நீதியாகிய ஈவு. பாருங்க, ஈவுன்னு சொன்னா இலவசம். அதான் அந்த இலவசத்தை பற்றி சொன்னேன் இல்லை. இலவசம்னு உடனே ஜனங்க வந்து கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு பெருமை இருக்குது பாருங்க. இலவசம்னு சொன்ன உடனே அதை ஏற்றுக்கொள்ள அவர்கள் மறுக்கிறார்கள். நீங்கள் யாருக்காவது கொஞ்சம் காசு கொடுத்து பார்த்துருக்கீங்களா? பாது அவங்க ஏதோ கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் காசு வேணாங்க, வேணாங்க எனக்கு. அது நல்லா இருந்தால் கூட ஒரு ஏதோ ஒரு சட்டை துணி அல்லது ஏதாவது உங்களுக்கு விருப்பப்பட்டு நீங்கள் கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம் வேண்டாம் பிடிச்சி கையில் போட்டு திணிக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகிடும். ஏன்னா வாங்கிக்கிறது ஜனங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் இல்லையா? இப்போ நீங்களே அப்படி இருப்பீங்க, கொடுத்தா உடனே ரெடியாக வாங்கிக்கிறது கிடையாது. இப்போ இந்த பைபிள் இருக்குது, இதை எடுத்து நான் உங்களுக்கு தரப்போகிறேன் வாங்க வந்து வாங்கிக்கிங்கன்னு சொன்னால் வாங்கிக்குவீங்களா? பார்த்தீங்களா? வந்து வரவே மாட்டேன்றார். வந்துருந்தா வாங்கிட்டு இருக்கலாம். அவரை பார்த்து கேட்குறேன் வாங்கிக்கிறீங்களான்னு. நான் உங்களுக்கு தர்றேன் இந்தாங்க. பார்த்தீங்களா? உண்மையாக சொல்கிறேன், இன்றைக்கி வந்து வாங்கியிருந்தாருன்னா கொடுத்துட்டு இருப்பேன் நான் இந்த பைபிள். கண்டிப்பாக கொடுத்துருப்பேன். ஏன்னா வாயை விட்டு சொல்லிட்டேன் வாங்கிக்க கொடுக்குறேன்னு சொல்லி. கண்டிப்பாக அந்த பிரசங்கம் முடிஞ்சோடனே அவர் கொடுத்துட்டு இருப்பேன் இந்த பைபிளை.
வாங்கிக்கிறது எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். இப்போ நான் பிரசங்கத்தை முடிச்சுட்டு இவரை கூப்பிட்டு ஐயா வாங்கங்கன்னு சொல்லி அவரை பிடிச்சி கையில் பிடிச்சி திணிச்சு, அவர் வேண்டாம் பாஸ்டர், இருக்கட்டும் பாஸ்டர், எனக்கு என்னத்துக்கு பாஸ்டர், நீங்கள் வச்சுங்க பாஸ்டர், எனக்கு வேணாம் பாஸ்டர்னு சொல்ல, நான் இல்லை பரவாயில்ல வச்சுங்க வச்சுங்கன்னு சொன்னால் தான் அவர் வாங்கிக்க போகிறார். ஏன்னா நான் வாங்கிக்கிறதுல அவ்வளவு சுலபமாக வாங்கிக்கிறது கிடையாது. ஏன்னா அதான் ஹியூமன் நேச்சர், மனித சுவாபம் அப்படிப்பட்டதாக இருக்கிறது இல்லைங்களா? மனித சுபாவம் அப்படி இருக்குது. ஆனால் வாங்கிக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்க. இப்போ பாவம் மன்னிப்புன்னு பாருங்க, ஒரு விசுவாசியாக இருக்கிற நீங்கள் பாவம் செய்கிறீங்கன்னு வைங்க, என்ன சொல்லியிருக்குது 1 யோவான் 1:9? உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டால் அவர் உங்களை சுத்திகரித்து கழுவ நீதியும் உண்மையும் உள்ளவராய் இருக்கிறார் இல்லையா? அறிக்கையிட்டால் உங்களை சுத்திகரித்து அவர் கழுவிடுறாருன்னு சொல்லியிருக்குது. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறீங்களா? ஆனால் நிறைய கிறிஸ்தவர்கள் பாருங்க, அதில் கூட கொஞ்சம் பேர் தான் கையை உயர்த்துறாங்க. ஒருவேளை கொஞ்சம் பேர் கையை உயர்த்தது சோம்பேறித்தனம் பண்ணிட்டு உயர்த்தாமல் இருக்கலாம். பட்டு இன்னும் சிலர் இருக்கிறாங்க, அவங்க எப்படின்னா இந்த பாவம் அவ்வளவு சுலபமாக எப்படியா மன்னிக்கப்பட முடியும்? அவங்க இது என்னது இது, சும்மா இப்போ அறிக்கை செய்தால் அவர் கழுவி சுத்திகரித்து எல்லாம் ஓகே பண்ணிடுறாராக்கும். அவ்வளவு சுலபமாக எப்படி பண்ணணும்? பின்ன எப்படிங்க பண்ண போறீங்க? இல்லை, அதுக்காக நாம அவஸ்தைப்படணும். பாவம் செஞ்சவன், இதுல நிறைய விசுவாசிகளுக்கு நம்பிக்கை உண்டு. சஃபர் பண்ணணுங்க, அதற்குரிய வேதனையை அவன் அனுபவிக்கணும். சும்மா வந்து அறிக்கை செஞ்சுட்டா அவர் மன்னிச்சிருவாரா? அதனால அந்த வேதனையை அனுபவிச்சுட்டு கர்த்தர் வந்து இவன் பட்ட வேதனை போதும், போப்பா நீ பண்ண பாவத்துக்கு நீ பட்ட வேதனை போதும்னு அவர் தீர்மானிச்சு அப்புறம் வந்து வேதனையை கணக்கெடுத்து எந்த அளவுக்கு பாவம் செஞ்சாலும் அவ்வளவுக்கு வேதனை அனுபவிச்சானான்னு பார்த்து, சஃபர் பண்ணானான்னு பார்த்து அதுக்கப்புறம் அவர் ஓகே பண்ணுவார் அப்படின்னா சொல்லுங்க, கரெக்டு. இதெல்லாம் சும்மா வந்து அறிக்கை செய்தால் அவர் உண்மை நீதி உள்ளவருமா இருக்கிறார், எல்லாத்தையும் சுத்திகரித்து கழுவிடுவார்னு சொன்னால் என்ன அவ்வளோ ஈஸியாக முடியுமா? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் சின்ன பையனாக வளர்ந்து வரப்ப இதெல்லாம் ரொம்ப இதாக போக சொல்லுவாங்க, அவ்வளோ ஈஸியாக எதுக்கு எடுத்தாலும் அவ்வளோ ஈஸியாக பரலோகம் போயிடுவே நீ. இதே தான் ஒரு ஒரு போகும்போதும் ஆளுகளை நீ இப்போ போயிடுவேன்னு நினைக்கிறியா நீ? இல்லையா, அது ஒரு ஒருத்தரையும் பூச்சாண்டி காமிக்கிறீங்க. அந்த பக்கம் போனாலே நமக்கு பயமாக இருக்கும். அவ்வளோ சுலபமாக ஆசீர்வாதம் வந்துருமா உனக்கு? நீ அதை பெற்றுப்பியா? அவ்வளோ சுலபமா கிடைச்சிருமா உனக்கு? என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? இதுதான் அவங்களுடைய எண்ணமே. ஏன்னா ஈஸியாக கிடைக்குங்கிறது வரவே இல்லை. பாருங்க, இயேசு 5 அப்பம் 2 மீனை வச்சு 5000 பேரை போஷிச்சார். போஷிச்சுட்டு அக்கறைக்கு போகிறார். அந்த பக்கம் போனால் எல்லாம் பின்னாடியே போகிறான். ஏன்னா நல்ல மீன் கறி ஃப்ரீயாக கிடைக்குது. அதை தேடி அடுத்த பக்கம் வந்துட்டான். எல்லாம் படகு ஏறி அந்த பக்கம் வந்துட்டான் இயேசுவை பார்க்கறதுக்கு வந்துட்டு எல்லாம் நிற்கிறாங்க. அங்கே பார்த்தா அவர் இந்த இன்னைக்கு மீன் கறி கிடையாது, இன்னைக்கு வந்து வேற கறி. அவர் வந்து பிரசங்கம் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு?
நீங்கள் வந்து அழிந்து போகிறதுக்காக பாடுபடுறீங்க, பிரயாசப்படுறீங்க, ஆனால் அழியாத ஜீவ அப்பம் நானே என்று சொல்லி அவர் போதிச்சிட்டு இருக்கிறார். கொஞ்ச நேரம் கேட்டு பார்க்குறாங்க, அடடே இது பரவாயில்லையே, இது இன்னும் கொஞ்சம் ஆழமாக இருக்குது, இது பரவாயில்ல, மீன் கறியை விட நல்லா இருக்கும் போல இருக்குது. அழியாத ஜீவ அப்பம் நான் என்றாரு. இதை சாப்பிட்டா இன்னுமே பசி எடுக்காதுன்றாரு, இதை குடிச்சா இன்னுமே தாகம் எடுக்காதுன்றாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆகாரம் உண்டோ, அப்படிப்பட்ட ஒரு அப்பம் உண்டோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த யூத மக்கள் பாருங்க, அவங்க வந்து கேட்குறாங்க, நாங்கள் இதை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் அப்படின்னாங்க. அவங்க நினச்சாங்க, பழைய ஏற்பாட்டில் 10 கற்பனை இருக்குது, இவர் ஒரு 200ஆவது கொடுக்க மாட்டாரா, ஒரு பெரிய லிஸ்டாவது வச்சிருப்பாரு, நல்ல போதகராக இருக்கார் இவர், அதனால நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னாரு. சொன்னாரு, தேவன் அனுப்பினவரை விசுவாசிக்க வேண்டும்னாரு. சீன் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இவ்வளோதானா, என்ன அது போட்டெல்லாம் ஏறி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், எங்க மத மார்க்கத்துலலாம் இவ்வளோ பெரிய லிஸ்ட் கொடுக்குறாங்க, நீ அதை செய்ய இதை செய்ய இப்படி செய்ய அப்படி செய்யுன்னு எல்லாம் இவ்வளோ பெரிய லிஸ்ட்டை கொடுத்து இதெல்லாம் பண்ணினால் உனக்கு இது உண்டாகும்னு சொல்றாங்க. நீர் என்னன்னா தேவன் அனுப்பினவரை விசுவாசியுங்கள், நானே ஜீவ அப்பம் அப்படின்றாரு. வெறும் விசுவாசா போதும், தேவன் இவரை அனுப்பிச்சிருக்காரு, இவரை விசுவாசிங்கன்றாரு, அது போதுன்றாரு. அவங்களுக்கு வெறுத்து போச்சு வாழ்க்கையே. என்னடா அது இவ்வளவு சுலபமா கிடைக்குமா, இது சும்மா அவ்வளவு பெரிய ஜீவ அப்பம்ன்றாரு. அந்த ஜீவ அப்பத்தை பெறறதுக்கு வேற ஒண்ணுமே செய்ய வேணாமா? நான் மலை ஏற வேணாமா? அங்க போய் இங்க முழுக வேணாமா? இங்க எந்திரிக்க வேணாமா? ஏதாவது ஒரு உபவாசமாவது இருக்க வேண்டாமா? ஏதாவது ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீராவது விட வேண்டாமா? நம்ம கிறிஸ்தவர்கள் இதுலெல்லாம் ரொம்ப சாம்பியன்ஸ். அதுவும் இந்த தமிழ்நாட்டு கிறிஸ்தவர்கள் சொல்லவே வேண்டியதில்லை. எத்தனை நாள் நீ உபவாசம் இருந்தா, ஓ ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உண்மையாவே நான் பாவம் செஞ்சுட்டேன். உடனே இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு இதே ஆயிடும், ஒரு புரட்சி ஆயிடுங்க. நீ எவ்வளவு ஜெபம் பண்ணினாய், நீ எப்படி இருந்தா இப்படின்னா உடனே அப்படியே. அதனால கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்றதில்லை. எப்படி உன்னை ஆசீர்வதிப்பார், எப்படி உன்னை உனக்கு எல்லாம் செய்வார், எப்படி இது அப்படின்னு உடனே அவங்களுக்கு உடனே அது பெரிய பிரசங்கம் மாதிரி இருக்குது. அது நம்ம பிரசங்கத்தை கேட்டால் இது என்ன ஒரு பிரசங்கமா, என்னையா சொல்றாரு அவரு, நம்மெல்லாம் நீதிமான் ஆயிட்டோன்றாரு. எப்படி நீ அவ்வளோ சுலபமா நீதிமானாக ஆக முடியுமா? நான் சொல்லுகிறேன், இந்த செய்திக்கு பெயர் நற்செய்தி. ஏன் நற்செய்தி? இதுல கஷ்டமே ஒன்றும் கிடையாது உங்களுக்கு, அதனால தான் இது நற்செய்தி. உங்களுக்கு கஷ்டமானதை ஒன்று நீங்க செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது நற்செய்தியாகவே இருக்காது, இது துர்ச்செய்தி ஆயிடும். நிறைய பேர் இன்றைக்கு பிரசங்கிக்கிறது துர்ச்செய்தி. ஆனால் தேவன் நற்செய்தியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் சொல்லுகிறது, இந்த சுவிசேஷத்தை சுமந்து செல்லுகிறவருடைய பாதம் எவ்வளவு அழகாயிருக்கிறது.
பரலோகம் அவர்களை பார்க்கிறது. இந்த நற்செய்தி தூக்கி கொண்டு ஓடுகிறவர்கள் இங்கும் அங்குமாய் உலகத்தின் கடைமுனை மட்டும் ஓடி சென்று சொல்லுடைய பாதம் எவ்வளவு அழகாய் இருக்கிறது. ஏனென்றால் இது சுமந்து செல்ல வேண்டிய செய்தி. ஒவ்வொரு வீட்டின் கூரையின் மீது நின்று அந்த வட்டாரத்துக்கு அறிவிக்க வேண்டிய செய்தி இது நற்செய்தி. இதை சொல்ல வேண்டிய விதத்தில் சொன்னால் மிக கடினமான உள்ளம் கூட உருகும், தேவனிடத்தில் திரும்பும். என்ன செய்தி இது? பாவி பாவி பாவின்னு சொல்ற செய்தி அல்ல. பாவிகளை நீதிமானாக்குகிற தேவன் ஒருவர் உண்டு. பாவிகளை நேசிக்கிற ஒரு தேவன் உண்டு. எதுக்காக நேசிக்கிறார்? யா, என்கிட்ட ஒரு நன்மையும் கிடையாது, நான் கொலைகாரனாச்சே, கொள்ளைக்காரனாச்சே, நான் இப்படியாச்சே அப்படியாச்சே. ஆனால் தேவன் நல்லவராச்சே, ஆகவே தான் நேசிக்கிறார். இதுதான் நற்செய்தி. ஒவ்வொரு மனுஷனும் பாவத்தின் பிடியில் அகப்பட்டு பாவத்தில் வாழ்ந்து கொண்டு உள்ளத்தில் குற்ற உணர்வு உள்ளவனாய் தேவனிடத்தில் வர முடியாமல் பயந்து கொண்டிருக்கிறான். வந்தா அவனை பூச்சாண்டி காமிக்கிறது. நம்ம அவனை போட்டு உருட்டி பரட்டி எடுத்து அவன் உண்டு இல்லை நான் ஐயோ அப்படின்னு ஆயிடுறான். இது நற்செய்தி. ஏன் என்று சொன்னால் பாவிகளை நீதிமானாக்குகிறவர் இவர். இருக்கீங்களா? அப்போ இலவசம்னு உடனே ஏற்றுக்கொள்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அநேகம் பேருக்கு. ஏனென்று சொன்னால் அவங்க நினைக்கிறாங்க பாவ மன்னிப்பு அவ்வளவு ஈஸியாக வந்துருமான்னு சொல்லி.